வணக்கம். இன்று வெளியான மிக முக்கியமான செய்தியை இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கைது செய்யப்படுவார் என்ற செய்தியை டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தன்னுடைய ஆதரவாளர்களுக்கும் தொண்டர்களுக்கும் வெளியிட்டுள்ளார். எதற்காக? முதலாவதாக மூன்றாவது முறை பிரதமராக மோடி அவர்கள் வந்துவிட்டால் முதலாவது செய்யக்கூடிய வேலை தென் மாநிலத்தின் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை கைது செய்வதுதான் என்ற அறிவிப்பை தற்பொழுது அவர் வெளியிட்டிருக்கிறார். எதற்காகவென்றால் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சியில் பல்வேறு அமைச்சர்களும் ஊழல் செய்திருக்கிறார்கள். குறிப்பாக திமுகவின் அடிமட்ட தொண்டன் மட்டும்தான் ஊழல் செய்ய மாட்டான் என்று நினைக்கக்கூடாது. ஏனென்றால் நிர்வாக பொறுப்புகள் வகிக்கக்கூடிய திமுகவை சேர்ந்த அனைவருமே ஊழல்தான் செய்திருப்பார்கள் என்ற அனைத்து தகவல்களும் பாஜகவிடம் இருப்பதாக டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தன்னுடைய ஆதரவாளர்களிடமும் மேலும் தொண்டர்களிடமும் கூறியுள்ளார். மேலும் நிபந்தனையற்ற ஜாமீனில் வெளியே வந்த அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் குறிப்பாக ஏழு நாட்களில் முழுமையான ஆதரவாளர்களிடம்தான் தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து வருகிறார். இதில் அவர் பேசியதுதான், முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கைது நடவடிக்கை மேற்கொள்வார் மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தால், மேலும் ஜாமீனில் கூட வெளிவர முடியாத நிலைமை ஸ்டாலின் அவர்களுக்கு உருவாகும் என்றும் அவர் கூறியிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனால் எந்த ஒரு தவறும் கூட திமுக செய்துவிடக்கூடாது இனி வரக்கூடிய காலங்களில் என்றும் ஸ்டாலின் அவர்களுக்கு ஆதரவாக அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் பேசியிருப்பது கூட்டு களவாணியாக இந்தியா கூட்டணி செயல்படுகிறதா என்ற அறிவிப்பையும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் முன்வைத்திருக்கிறார். நிச்சயமாக நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் கூறுவது போல் தவறு செய்த அனைவரையும் நாங்கள் கைது செய்வோம், அதில் எந்த ஒரு பாரபட்சமும் கிடையாது. சனாதன பிரச்சனையை முன்வைத்துதான் பாஜக வடமாநிலங்களில் ஆட்சியை சமீபத்தில் கைப்பற்றியது. அதே நிலைமைதான் மீண்டும் உருவாகும். இதற்காகத்தான் இந்தியா கூட்டணி பிரச்சாரத்திற்கு கூட ஸ்டாலின் அவர்களுக்கு அழைப்பு விடுக்காமல் இந்தியா கூட்டணி தவிர்த்து வருவதாகவும், குறிப்பாக உதயநிதி ஸ்டாலின் மட்டும் பிரச்சாரத்திற்கு வந்துவிடவே கூடாது என்றும் ஸ்டாலின் அவர்களிடம் கடிதங்கள் மூலமாகவும் தொலைபேசியின் மூலமாகவும் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் பேசியுள்ளார்கள். தற்பொழுது அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் கூறுவது போல் நிச்சயமாக மூன்றாவது முறை பாஜக ஆட்சிக்கு வந்தால் கைது நடவடிக்கை செய்யப்பட்டால் ஜாமீனில் கூட வெளிவர முடியாத நிலைமை உருவாகும் என்றால் அவர் எத்தனை ஆண்டுகள் சிறை தண்டனை வகிப்பார், எதற்காக கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்ற அனைத்து தகவலும் தற்பொழுது வெளியாகவில்லை. ஆனால் அரசியல் கட்சி தலைவர்கள் பொறுத்தளவிற்கு ஒரு கட்சி இல்லாமல் இருந்தால் மற்றொரு கட்சி ஆட்சிக்கு வந்தால் இழந்த கட்சியில் உள்ள முக்கியமான நபர்கள் கைது நடவடிக்கை செய்ய மாட்டார்கள். ஏனென்றால் மீண்டும் எப்ப வேண்டுமானாலும் ஆட்சி கவிழலாம் என்ற அரசியல் இவர்களுக்கு தனி சட்டமே வகுத்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் பாஜகவை பொறுத்தளவிற்கு மூன்றாவது ஆண்டு ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக திமுக தான் எங்களுடைய முதல் கைது நடவடிக்கை மேற்கொள்வோம் என்று அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் கூறியிருப்பது பாஜக திட்டம் அனைத்தும் திமுகவிற்கு தெரியப்படுத்தும் விதமாக அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் பேசியிருக்கிறார். இதனால் திமுக பதற்றத்துடன் இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஸ்டாலின் அவர்களது கைது நடவடிக்கை மேற்கொண்டால் சரியாக இருக்குமா, பாஜக இதை உறுதிப்படுத்துமா என்பதை கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள். நன்றி, வணக்கம்.